பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ரோமர் 7ஆம் அதிகாரத்திலே அந்த 19ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் நான் விரும்பாத தீமையை செய்கிறேன் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நமக்கு தெரிந்த பகுதி தான். ஆண்டவர் நாட்களிலே நாம் விரும்புகிற நன்மை செய்யணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். நம்ம நன்மை செய்யணும், நல்ல காரியத்தை செய்யணும், நல்லதை பேசணும், நம்மளோட வழி சரியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம விரும்புகிறோம். ஆனால் நாம் விரும்பாத ஒரு காரியத்தை நாம் திரும்ப திரும்ப நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அதாவது நன்மை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் நன்மை செய்ய முடியலை. சரியாக நடக்கணும், கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம சரியாக நடக்கணும், சரியாக பேசணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதை செய்ய முடியல. திரும்ப திரும்ப நம்ம செய்த தவறான காரியத்தையே, நம்ம செய்த தீமைகளையே நம்ம திரும்ப திரும்ப நம்ம செஞ்சுக்கிட்டு தான் வருகிறோம். அதுக்கு தான் கீழே வாசிக்கிறோம், நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலேருந்து யார் என்னை விடுதலை? நான் நிர்பந்தமான மனுஷனாக இருக்கிறேன், நான் கைவிடப்பட்ட மனுஷனாக இருக்கிறேன். நான் செய்கிறத நான் செய்யாமல் நான் இன்னொன்று செஞ்சுக்கிட்டே இருக்கேன். நான் விரும்புகிறத செய்யாமல் நான் விருப்பமில்லாத காரியத்தை செய்கிறேன். நான் நல்லதை செய்யணும்னு நினைக்கிறேன், நான் சரியாக நடக்கும்னு நினைக்கிறேன், நான் சரியாக பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் அப்படி செய்யலை. நான் திரும்ப திரும்ப நான் ஏற்கனவே செய்ததை நான் திரும்ப திரும்ப நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். நான் நிர்பந்தமான மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி நமக்கு விடுதலை உண்டாகும் அப்படின்னு சொன்னால் கீழே வாசிக்கிறோம் அந்த 25ல், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்போ இந்த காரியத்தில் எப்படி நமக்கு விடுதலை உண்டாகும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவினாலே. அப்போ அவர்கிட்ட நம்ம சொல்லணும், நம்ம பிரயாசப்படுகிறோம், ஆண்டவரே தீமை செய்யக்கூடாது, நான் நன்மை தான் செய்யும்னு நினைக்கிறோம், சரியான எண்ணம். ஆனால் இதை ஆண்டவராக இயேசுக்கிட்ட சொல்லலாம், ஆண்டவரே நான் நன்மை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆண்டவரே நான் சரியாக நடக்கும்னு நினைக்கிறேன், உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆண்டவரே. ஆனால் திரும்ப திரும்ப உமக்கு பிரியமில்லாத காரியத்தை, நான் விரும்பாத தீமையை தான் நான் திரும்ப திரும்ப நான் செய்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே எனக்கு உதவி செய்ய ஆண்டவரே, இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி பாருங்க. ஆண்டவராக இயேசு உங்களுக்கு உதவி செய்வார். சரியான பாதையிலே சரியான வழியிலே அவர் உங்களை நடத்துவார். நீங்கள் விரும்புகிறபடி அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான அந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதியும், மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.